வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. TVK-வில் இணையும் வைத்தியலிங்கம், ஒரத்தநாடு சட்டமன்ற தொகுதி ஏற்கனவே அமைச்சராக இருந்தார். அந்த ஏரியாவில் செல்வாக்கு மிக்கவர். அவர் இன்னைக்கு TVK-யில் இணைய போகிறதா ஒரு செய்தி வருது. இந்த செய்தி ஒரு இன்னும் ரெண்டு ஒரு நாளில் சேருவாருங்கிறாங்க. இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? ஏற்கனவே நம்ம வந்து செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்தது ஒரு பலம். இப்போ வைத்தியலிங்கம் சேர்ந்தால் அதனால் எந்த விதமான விளைவுகள் விஜய் கட்சிக்கு ஏற்படும்? ஒரு கட்சி அப்படின்னா விஜய் தான் முகம். அப்படி இருந்தால் கூட அந்தந்த ஏரியாவில் வலுவான ஒரு கட்டமைப்பு வேணும். இப்போ அதிமுகவில் வேலுமணி, தங்கமணி, விஜயபாஸ்கர், வீரமணி சொல்லிக்கிட்டே போனால் நிறைய பேர் இருப்பாங்க. திமுகவில் KN நேருலேருந்து நம்ம பொன்முடி அவர்கள்ருந்து நம்ம நிறைய பேர் இருக்காங்க. ராஜா இருக்கார், MRK Panneerselvam இருக்கார், இப்படி பல பேர் இருக்காங்க. இவர்களெல்லாம் அந்த ஏரியாவில் ஓட்டு வாங்கி கொடுத்துருவாங்க. ஏன்னா இவர்களுக்கு ஒரு பெரிய நெட்வொர்க் இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலை விஜய்க்கு அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க் வேணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வேணும். எல்லாருக்கும் நெட்வொர்க் ஒன்று வேணும். நெட்வொர்க் இல்லாமல் இன்றைக்கி ஒன்றும் முடியாது. டீம் தான் இன்றைக்கி வந்து ஜெயிக்க வைக்கும். அப்போ விஜய் கட்சிக்கு வியூக வகுப்பாளராக ஜான் ஆரோக்கியசாமி எதுக்கு இருக்காருன்னா வியூகங்களை வகுப்பார். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் ஒதுக்கி அவங்கவுங்க அந்த வேலையை பார்க்கணும். அப்போ இன்றைக்கி TVK-யில் இருக்கக்கூடிய ஒரு மைனஸ் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறது நம்மளும் சொன்னோம். அந்த கட்டமைப்பு அப்படிங்கிறது வந்து இன்றைக்கி வந்து பெருசாக அந்த ஆட்கள் இல்லை. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் கூட விஜய் வரணும்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த விஜய் வரணும்னு நினைக்கிற உங்களுக்கு எவ்வளோ அரசியல் அனுபவம் இருக்குது? ஆனால் அங்கே அப்படி பார்த்தீங்கன்னா கே நேருக்கு ஒரு 40-50 வருஷம் இருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ். எப்பயுமே எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு பெரிய பலம், அதை நீங்கள் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறோம். அப்போ இந்த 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 அனுபவம் இருக்குல்ல, அது விஜய்க்கு பெரிய அளவு கை கொடுக்கும். அனுபவம் இருக்க செங்கோட்டையன் வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு வந்து ஈரோட்டில் வந்து அவருக்கு பர்மிஷன் கொடுக்காம அலக்களிக்கிறாங்க. அப்போ கோபி வந்து தன்னுடைய ஏரியான்னு சொல்லி கொண்டிருக்கக்கூடிய செங்கோட்டையனுக்கு அந்த நிலைமை. அப்போ இன்னைக்கு வைத்தியலிங்கம் வரார் அப்படிங்கும்போது அது வந்து விஜய்க்கு வந்து அந்த ஏரியாவில் தஞ்சாவூரில் ஒரு பெரிய ஒரு பலத்தை கொடுக்கும். ஏன்னா ஒரத்தநாடு தொகுதியில் இருந்தார், ஏற்கனவே அதிமுக ரொம்ப வருஷமாக இருக்கார். அதிமுக எல்லாரையும் தெரிஞ்சவர், திமுகலையும் எல்லாத்தையும் தெரிஞ்சவர். அவரை எதிர்த்து அங்கே மா சேகர்னு ஒருத்தர் அமமுகவில் போட்டிட்டார், போட்டிட்டு தோத்தார். அப்புறம் இப்போ அதிமுகவில் இருக்கார். ஏன்னா சேகர் அவர்கள் கொஞ்சம் பலமானவர் தான் அவர். அப்படி இருந்தும் கூட வைத்தியலிங்கம் அப்படிங்கிறவர் ஒரு வந்தால் நல்லதுன்னு அதிமுகவை நினைக்கிறாங்க. சரி, வைத்தியலிங்கம் போகிறதுனால விஜய்க்கு என்ன பலம்? இப்போ கொங்கு மண்டலத்தில் வந்து வேட்பாளர் நிறுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த வேட்பாளர்களுக்கு அனுபவம் இல்லாதனால இன்றைக்கி செங்கோட்டையன் வழிகாட்டுவார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தஞ்சை சைடில் நீங்கள் ஆளை போடணும் அப்படின்னா வைத்தியலிங்கம் இருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இன்னொன்று கம்யூனிட்டி, எல்லார் இடத்துலையும் கம்யூனிட்டி தான் வேலை செய்யும். இன்றைக்கி திமுகவில் அவங்க கம்யூனிட்டியில் ஆள் இருப்பாங்க, அதிமுகவில் ஆள் இருப்பாங்க. இருந்தாலும் வைத்தியலிங்கம் அப்படிங்கும்போது அவர் வந்து என்னென்னா அந்த கம்யூனிட்டி மக்களுக்கு நிறைய பேர் நிறையா பண்ணியிருப்பார். SP, IAS நிறைய பேர் அவருக்கு தெரியும். அப்போ அவர் வந்தால் டிவிகேவுக்கு கூடுதல் அட்வான்டேஜ். இன்றைக்கி டிவிகேவுக்கு இல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பலமிக்க ஆட்கள். இப்போ என்ன சொல்லுவாங்க, வைத்தியலிங்கம் வந்தால், வைத்தியலிங்கம் ஏற்கனவே ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது, அவரை போய் விஜய் கட்சியில் சேர்த்துக்கிட்டார் அப்படின்னா நீங்கள் யாரையுமே கட்சியில் சேர்க்க முடியாது. இன்றைக்கி இருக்கக்கூடிய அரசியலில் திமுக அப்படிங்கிறது கூட்டணி, அந்த கூட்டணிக்காக பல சமரசங்களை கொண்டு கொண்டு இருக்கக்கூடிய கட்சி தான் திமுக.
ஆனால் திமுக என்ன சொல்லு, விஜயை பார்த்து நீங்களாம் பிஜேபிக்கு போகக்கூடாது. யார்? தொல் திருமாவளவன் சொல்கிறது. யாரை பார்த்து? விஜயை பார்த்து. நீங்கள் பிஜேபி கூட்டணிக்கு போயிடக்கூடாது. உடனே டிவிகேல திருப்பி கேட்கணும், ரைட்டுங்க எங்களை வேணாங்கிறீங்க, இதே மாதிரி முதல் முறை நீங்கள் எம்எல்ஏ ஆனதே, முதல் முறை நீங்கள் காட்டுமன்னார் கோயிலில் எம்எல்ஏ ஆனதே பிஜேபி கூட்டணியில் தான். அப்போ பிஜேபி நல்ல கட்சியாக இருந்ததா கேட்கலாம்ல. அப்போ நல்ல கட்சி இப்போ கெட்ட கட்சி என்னப்பா சொல்கிறீங்கன்னு கேட்கலாம்ல. இதெல்லாம் கேட்கணும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா வைத்தியலிங்கம் அவர்கள் சேர்றதுல அவருக்கு என்ன தயக்கம் இருக்கும்னா என்ன பொறுப்பு கொடுக்கறது. ஏன்னா வைத்தியலிங்கம் ஓபிஎஸோடு இருக்கார், ஓபிஎஸோடு ரொம்ப நாளாக இருக்கார். ஏன்னா அவர் வந்து போனதுக்கான காரணம் இது வரைக்கும் எடப்பாடிக்கே தெரியல. ஏன்னா ஓபிஎஸ்க்கு ஒரு பெரிய பலம் அப்படிங்கிறது இன்றைக்கி வைத்தியலிங்கம் தான். வைத்தியலிங்கம் மட்டும் இல்லைன்னா முன்னாள் அமைச்சர்கள் யாரும் அவர் கூட இல்லை. ஓபிஎஸ் கூட இருந்த மனோஜ் பாண்டியன் போயிட்டார், ஜேசிடி பிரபாகரன் போயிட்டார், புகழேந்தி போயிட்டார், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இவர் போயிட்டார், எல்லாரும் போயிட்டாங்க. அப்போ கூட இருக்க ஒரே ஒருத்தர் இவர் தான். இவரும் போயிட்டாருன்னா அவர் வேற முடிஞ்சு போச்சு. ஏற்கனவே ஓபிஎஸ் என்ன நிலைமையில் இருக்காருன்னு தெரியும். வைத்தியலிங்கம்லாம் என்ன நினச்சாரு, சரி அதிமுகவில் சேர்ந்துருவோம், பிஜேபி நம்மளை சேர்த்து வச்சிரும் அப்படி தான் ஓபிஎஸ் சொல்லிட்டு இருந்தார். இப்போ ஓபிஎஸ் அதுக்கப்புறம் பிஜேபி விட்டு வெளியில் வந்தார். சரி வெளியில் வந்துட்டார், ஏதாவது ஒன்று பண்ணுவாருன்னு பார்த்தா மறுபடியும் பிஜேபியில் பேச போகிறார். அப்போ வைத்தியலிங்கம் வந்து இவரோட சேர்ந்தா என்ன நடக்கும்? ஏற்கனவே அமலாக்கத்துறை நிறையா அவருடைய சொத்துக்களை அட்டாச் பண்ணிட்டாங்க. இப்போ என்ன எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்தது, வைத்தியலிங்கம் வந்து வேறு கட்சிக்கு போக மாட்டார். ஏன்? அவருடைய சொத்துக்கள் பெரும்பாலும் அமலாக்கத்துறையால் முடக்கி வைக்கப்பட்டிருக்கிறது. முடக்கி வைக்கப்பட்ட சொத்தை ரிலீஸ் பண்ணணும்னா பிஜேபியுடைய தயவு தேவை. இவர் எப்படிங்க டிவிகேல போய் சேருவார் அப்படின்னு ஒரு இது இருந்தது. இன்னொன்றுங்க, இன்றைக்கி வந்து பேசுகிறது தான். இப்போ ஆதவ அர்ஜுனா எப்படி வந்து செங்கோட்டையிட்ட பேசி கொண்டு வந்தார், வாங்க நம்பிக்கையாக இருக்கும், உங்களுக்கு நாங்கள் நல்ல மரியாதை கொடுப்போம். வைத்தியலிங்கம் என்ன யோசிப்பார், என்னப்பா இவரே வராரு, செங்கோட்டையன் வந்ததுக்கு விஜயே வீடியோ போடுறாரு, அப்போ அந்த கட்சியினுடைய முக்கியத்துவம் பாருங்க, ஒரு 3-4 இடத்துக்கு அவரை வந்து பொறுப்பாளராக போட்டிருக்காரு அப்படிங்கும்போது அவர் அந்த கட்சியின்பால் நிறைய பேர் வருவாங்க. லேட்டஸ்ட்டாக வந்த தகவல், நிறைய நடிகர்கள் கூட வராங்க. நமக்கே தெரிஞ்சு நிறைய அரசியல்வாதிகள் விஜய்கிட்ட வந்து அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க, யாரையும் வேணான்னு சொல்லிட்டாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா சினிமாவில் இருக்கக்கூடிய யாருக்குமே சீட் இல்லைன்னு சொல்லிட்டாரு. ஒரே ஒரு சிரிப்பு நடிகர் யோகமானவர், அவருக்கு மட்டும்தான் சீட் இருக்குது. அவர் திமுக அதிமுகவில் கூட நெருங்கி பழகுவார், ஆனால் விஜய் என்னமோ அவரை பிடிக்குது அப்படி தான் ஜூவி செய்தி வெளியிட்டிருக்காங்க. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் தென் மாவட்டத்தில், இன்றைக்கி அதுவும் பார்த்தா டெல்டா மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஆளுமையான வைத்தியலிங்கம் வந்தார்னா அது கூடுதல் பலம். அந்த ஏரியாவில் இன்னும் கொஞ்சம் கட்டமைப்பு ஸ்ட்ராங் ஆகிறதுக்கு. இப்போ நெல்லை உள்ளிட்ட இடங்களில் வந்து விஜய்க்கு வந்து மாவட்ட செயலாளரை போட முடியலங்கிறாங்க. ஏன் இந்த பிரச்சனை வருது? விஜய் எல்லா இடத்துக்கும் போக முடியாது, உங்களுக்கு தெரியும். விஜய் வந்து முகம்தான், அவர் வந்து பேசுவார், திமுக அரசை கண்டித்து பேசுவார், பிஜேபி அரசை கண்டித்து பேசுவார். இந்த விஷயத்தை அவர் பண்ணணும். அவர் வந்து அந்த ஏரியாவில் மாவட்ட செயலாளராக யாரை போடணும் அப்படிங்கிறது புஸ்ஸி ஆனந்த் பண்ணுற வேலை. ஏன்னா புஸ்ஸி ஆனந்துக்கு தான் தெரியும் ரசிகர்கள் யார், அவங்க எவ்வளோ நாள் உழைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ புஸ்ஸி ஆனந்துக்கு என்ன பிரச்சனை வருதுன்னா 2-3 பேர் போட்டிடுறாங்க. அப்போ யார் அங்கே கொண்டு வர்றது?
புஸ்ஸி ஆனந்த் எவ்வளோதான் இங்கே சென்னையில் இருந்தாலும் அவருக்கு அந்த உள் விவகாரம் இருக்குல்ல, அந்த ஏரியா பற்றி அவ்வளோவா தெரியாது. அந்த ஏரியா பற்றி தெரிஞ்சவங்க சொன்னால் இன்னும் எஃபெக்டாக இருக்கும். இப்போ ஏற்கனவே வந்து ஸ்டாலின் அவர்கள் கீதா ஜீவன்ட்ட கேட்பாங்க தூத்துக்குடியை பற்றி, காட்பாடி இந்த பக்கம் வேலூர்னா துரைமுருகன்ட்ட கேட்பார். அந்த மாதிரி இந்த ஏரியாவில் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி இன்றைக்கி விஜய்க்கு பல இடங்களில் ஆட்கள் உருவாக வேண்டும். அது உருவானால் இன்னும் கட்டமைப்பு மேம்படும். எப்பயுமே ஒரு படத்துக்கு வந்து விஜய் வந்து நல்லா நடிப்பார், ஓகே, விஜய் நடித்தா மட்டும் போதுமா? அதுக்கு டைரக்டர் வேணும், ஒளிப்பதிவாளர் வேணும், அதெல்லாம் ஒத்துக்குவீங்கன்னு நினைக்கிறேன். விஜய் செய்கிறது மறுபடியும் நம்ம இன்னொன்று சொல்லுவோம், விஜய் செய்கிறது எல்லாம் சரின்னு சொல்கிறதுக்கு நம்ம பண்ண முடியாது. இடித்துரைப்பார் இல்லை ஏமாறா மன்னன் கெடுப்பார் இல்லாலும் கெடான். விஜய் தரப்பில் என்னென்ன சங்கடங்கள் இருக்குன்னு சொல்லணும். இன்னொன்று நம்ம சொல்லுவோம், விஜயை நம்ம ஏன் டேமேஜ் பண்ண வேணாம் அப்படின்னா, ஒருத்தர் புதுசாக வராரு, ரெண்டு பேரும் வேணாங்கிறாரு, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலான்னு மக்கள் நினைக்கிறாங்க. அது சரியாக தானே படுது. அவருக்கு அரசியல் தெரியல, என்ன வேணால் சொல்லுங்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு ஜெயலலிதா அம்மாவை பற்றி இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன தெரியும்? ஆட்சிக்கு வந்தது வந்த உடனே என்ன சொன்னாங்க? ஐயோ ஊழல்னாங்க. அதுக்கப்புறம் ஐயோ இந்த அம்மா மாதிரி வரலையே. முதல்ல ஒரு காலத்தில் ஜெயலலிதா அம்மா ஊழல் அம்மான்னாங்க, சினிமாவில் நடிக்கும்போது உங்களுக்கு என்ன தெரியும்னாங்க. அதுக்கப்புறம் அரசியலுக்கு வந்து எல்லாத்தையும் நடுங்க விட்ட உடனே இந்த அம்மா மாதிரி யாரும் இல்லைங்க சொல்கிறாங்களா இல்லையா? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சொல்லி ஒவ்வொரு காலகட்டத்தில் அவங்க அந்த பதவிக்கு வந்தால் கற்றுக்க போகிறாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருக்கார்கள், அதெல்லாம் இப்போ படிக்குவாங்க. ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகள் இருந்தும் கலைஞர் அவர்கள் வீட்டு பையனாக பிறந்தும் ஸ்டாலினுக்கு இன்னும் அரசியல் ஆட்சி பண்ண தெரியலையே, கட்சியும் கண்ட்ரோல் பண்ண முடியல, ஆட்சியும் கண்ட்ரோல் பண்ண முடியல. அதனால் ஒருத்தருக்கு பவர் கொடுத்து பார்க்கணும்னு மக்கள் நினைக்கிறாங்க. மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. அப்போ இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் வைத்தியலிங்கம் வந்தால் அது கூடுதலோடு அவர் மட்டும் வரமாட்டார், கூட ஒரு 1000 பேரை கொண்டு வருவார், அவங்க ஏரியாவில் இருக்கக்கூடியவங்களெல்லாம். அப்போ இன்னும் பலம். அதாவது ஒருவர் யார் வந்தாலும் பலம் தான் கட்சிக்கு. இப்போ சில பேர் சொல்கிறாங்களே செங்கோட்டையனெல்லாம் ஒன்றும் முடியாதுங்க, முடியாதுங்க, சரி முடியாதுன்னே வச்சுக்கோங்க. அவர் வீட்டில் ஒரு 5 ஓட்டு, அந்த ஓட்டு 5 ஓட்டு பெரிய விஷயம் தானே. அது 5 ஓட்டு 10 ஓட்டு கூட வரக்கூடிய தேர்தலில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் விஜயை வெளியில் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஈரோட்டில் எவ்வளோ தடைக்கர்கள். அப்போ நீங்கள் வெளியிலேயே ஒரு ஆளை விடலைன்னா அவர் பேச மாட்டார், பேசலைன்னா மக்கள்கிட்ட வந்து அவருடைய வீச்சு போவாதுன்னு இங்கே கூடிய ஆளுங்கட்சி நினைக்குது. அது அப்படி அல்ல. இன்றைக்கி சமூக ஊடகங்கள் நிறையா பெருகிடுச்சு. இன்னொன்றுங்க, திமுகவுக்கு ஒரு பதட்டம் வந்துருச்சு. இந்த பதட்டம் வருவது அப்படிங்கிறது பிஜேபி ரசிக்குது. பரவாயில்லப்பா, விஜய் வந்து பதட்டத்தை ஏற்படுத்துறாரு, இருந்துட்டு போட்டும் விஜய். பிஜேபி இன்னைக்கு எப்படி திமுகவா அடி அடி அடின்னு நினைக்கிறாங்க. அதுக்கு பழனிசாமி பேசுறதை விட, அமித்ஷா பேசுறதை விட விஜய் பேசினா இன்னும் மக்கள்கிட்ட ஆழமாக ஊடுருவிக்கிறது. அந்த ஓட்டை நம்ம வாங்கிக்கலான்னு அவங்க ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காங்க. விஜய் 2 பேரையும் ஓட விடலான்னு இவர் ஒரு கணக்கு போட்டுட்டு இருக்காரு. அதனால் வைத்தியலிங்கம் வந்து சேருவது வந்து இவங்களுக்கு ரொம்ப பெரிய அட்வான்டேஜ் தான். இவர் மட்டும் இல்லாமல் நிறைய பேர் வருவாங்கிறாங்க. தேர்தல் நெருக்கத்தில் நிறைய பேர் வருவாங்க. இன்னொன்று, தேர்தல் நெருக்கத்தில் வர்ற இப்போ வர்றது தான் விஜய்க்கு நல்லது. ஏன்னா வேக வேகமாக வந்து இப்போ செங்கோட்டையன் வந்து ஈரோட்டில் பர்மிஷன் கேட்டு அவர் நடத்தி விட்டுருவார். அதே மாதிரி வைத்தியலிங்கம் வந்து அவர் ஊரில் நடத்துவார் டெல்டாவில். அப்போ ஒவ்வொரு ஏரியாலையும் ஏன்னா ஏற்கனவே விஜயோட நிர்வாகிகள் போய் கேட்கும்போது நீங்கள் இல்லை அப்படி இல்லைன்னு சொல்லுவீங்க. இப்போ செங்கோட்டையன் சொல்கிறார்ல, 84 கட்டுப்பாடு என்னப்பா விதிக்கிறீங்க? இப்போ அந்த இடத்த கேட்குறாரு, கொடுக்கல. தனியார் இடத்த கேட்கலன்னா தனியார் இடமும் கொடுக்க மாட்டாங்க. ஏன்? அங்கே பெரும்பாலும் பெரிய இடங்களை வைத்து கொண்டிருப்பவர்கள் கவுண்டர்கள்.
அதுக்கப்புறம் அருந்ததிய மக்கள் இருக்காங்க அதிகமாக. அருந்ததிய மக்கள்கிட்ட பெருமளவுக்கு இடம் இல்லை, கவுண்டர்கள்ட்ட இருக்குது. கவுண்டர்கள் எப்படி கொடுப்பாங்க? செங்கோட்டையும் கவுண்டர் தான், இருந்தாலும் பழனிசாமி அவர்கள் தான் அவங்க முகமாக பார்க்குறாங்க, கொடுக்க மாட்டாங்க. அப்போ ரொம்ப ஒரு 50,000 ரூபா செலவு பண்ண வேண்டிய இடத்துல ஒரு 4-5 லட்ச ரூபா செலவு பண்ணால் தான் இடம் கிடைக்கும். அந்த இடம் கிடைக்கிறது 1000 பஞ்சாயத்து. ஏன்னா திமுகவும் செந்தில் பாலாஜியும் வருவார், வேலுமணியும் வருவார், எல்லாரும் வந்து கொடுக்க வேணாம் அப்படின்னு இதில் திமுக, அதிமுக, பிஜேபி எல்லாம் கைக்கு ஒத்துக்குவாங்க. இவ்வளோ சிக்கல்கள் இருக்கிறது. இவ்வளோ சிக்கல்களையும் செங்கோட்டையனாலே எதிர்கொள்ள முடியலன்னா அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளருக்கு இன்னும் கூடுதல் பிரச்சனை இருக்கும். அதனால் செங்கோட்டையன் அவர்கள் இப்போ அதெல்லாம் சமாளிப்பார். அதே போல் நம்ம வைத்தியலிங்கம் சமாளிப்பார்னு அவங்க நினைக்கிறாங்க. நல்ல மூவாக தான் நினைக்கிறோம். நிறைய பேர் கட்சிக்கு வர்றது நல்லது தான். தொடர்ந்து நம்ம இதான் சொல்லிட்டு இருக்கோம். விஜய் இந்த தேர்தலில் ஒரு பெரிய கேம் சேஞ்சராக இருப்பார். நம்ம கருத்துல மாற்றமே இல்லை. நீங்கள் அவருக்கு அரசியல் தெரியல, என்ன வேணால் சொல்லுங்கள், அவரை ஆதரிப்பதற்கு பெரிய கூட்டம் இருக்கிறது. நமக்கும் அவருக்கும் அவர் பேசுகிறது நிறைய விஷயத்தில் எனக்கும் கருத்து வேறுபாடெலாம் இருக்குது. ஆனாலும் வெகுஜன மக்கள் அவரை ஏற்றுக்கிறாங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.